நீ பெத்த புள்ள மாரி தான் எனக்கு.
பெத்தா மட்டும் அம்மா இல்லை, எல்லாமே அம்மா தான். அம்மா இல்லைன்னா சும்மா இல்லடான்னு சொல்லுவாங்க.
எல்லாம்.
அம்மா என்னைக்கும் அம்மா தான். எங்களுடைய அம்மா மட்டும் இல்லை, இவங்களும் எங்க அம்மா தான். தமிழக மக்களே, ஒரு இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட இப்போ ஒரு கரண்டே இல்லாத ஒரு குடும்பத்துல கரண்ட் இல்லைன்னு சொன்னாக்கா அந்த வீட்டுல வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையில கணவரை இழந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உதவலாம் நம்ம சேனல் மூலமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உதவி சிகாரமாக நம்ம வந்து இப்போ வந்திருக்கிறோம். அந்த வீட்டை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வீட்டுல அந்த அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க. அவங்கள சுத்தி பக்கத்துல எல்லாம் மக்கள்லாம் இருந்தாலும் இப்போ அந்த வீடை வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு கூரை வீடு தான். ஒரு சின்ன வாசல், அறைகள் எதுவுமே கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எதுவுமே கிடையாது, கிரைண்டர் கிடையாது, மொபைல் கிடையாது. அவங்கள்ட்ட சிம்னி விளக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுப்பு விறகு அடுப்பு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கேஸ் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க அரசு தரப்புல இருந்து எனக்கு ஒத்த லைட்டு வேணும்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து அந்த அம்மாவை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறான். வாங்க, அந்த வீட்டையும் காட்டுறேன், அந்த அம்மாவையும் காட்டுறேன். இணைஞ்சு நம்ம அந்த அம்மாவை போய் பார்ப்போம். வணக்கம்மா, நாங்க வந்து T two சேனல்ல இருந்து வர்றோம்.
ம். ம்.
உங்களுக்காக உதவி பண்ணலான்னு வர்றோம். எப்படி இருக்கீங்க?
இது நான் ஏழை குடும்பம் தான், வேற எந்த வைத்தியரும் கிடையாதுங்க. விளக்கு வச்சுக்கிட்டு தான் நான் எரி வர்றேன்.
ம் ம்
எனக்கு எந்த ஆதுபாதும் கிடையாது. இவன் எதோ இன்னைக்கு ஓடுனா தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா நான் பட்டினி தான் கிடக்கேன். வேற எந்த வைத்தியம் இல்லை.
ம்
காசு பணத்துக்கு எந்த சுத்தமாக கிடையாதுங்க.
ம்
ஏதோ குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். கீத்து விடாத இப்போ மூணு வருஷமா தார் பாய போட்டுக்கிட்டு தான் நான் வரோம். அதுக்கும் இப்போ கா பணம் காசு கிடையாதுங்க. என்னால் இந்த மாத காசு தான். அந்த ஆயிரம் ரூபாயில என்ன பண்ணுவேன், குடும்பம் நடத்துவீங்க? என்னால் அது நடத்த முடியல. அதால இது போட்டு வச்சிருக்கேன்.
அழாதீங்க, அழாதீங்க. நான் உங்க பையன்னு நினைச்சுக்கோங்க, உங்க மகன்னு நினைச்சுக்க. நானும் உங்களுக்கு உங்களுக்கு பையன்னு நினைச்சுக்கோங்க. அழாதீங்க, எனக்கு மனசு சங்கடமா இருக்குது.
வேற எந்த எந்த இதுவும் கிடையாது.
ம் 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 அழாதீங்க.
அன்னன்னைக்கு வாங்கி சாப்பிட்றேன்.
நீங்க தயவுசெய்து நீங்க அழாதீங்க. முதல்ல அதெல்லாம் அழுவுற
காலம்புற காலம்புற போயிட்டு தாத்தா இறந்துட்டாங்க.
தாத்தா இல்லைங்களா? ம் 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 ம்
பாக்கி யாரும் கிடையாது. எனக்கு வந்து ஒரே பொண்ணு தான். ரெண்டாம் தரத்துல பிள்ளையெல்லாம் கிடையாது. மொத தரத்துல ரெண்டு ஆம்பளை பிள்ளை ஒன்று செத்து விட்டா ஒருத்தன் இருக்கான்.
ம் ம் ம்
அவன்லாம் எனக்கு செய்ய மாட்டான். எனக்கு யாரும் கிடையாது.
ம்
ஆஹ்
இந்த வீட்டுல குடியிருந்துகிட்டு இருக்கு, குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அடுப்பு வந்து எந்த அடுப்பு?
இதே வீட்டுல வேற அடுப்பு தான்.
விறகு அடுப்பு தான் யூஸ் பண்றீங்க, உபயோகப்படுத்துறீங்க.
எனக்கு இந்த கேஸ் எல்லாம் வச்சு ஆக்கி பழக்கம் தெரியாது. எனக்கு எந்த இதுவும் தெரியாது.
ம் ம்
அடுப்பு தான். இந்த இந்த குச்சி பொறிக்க அந்த அடுப்புல கொஞ்சம் வர ஆக்கிறேன்.
சரிங்கம்மா.
வேற ஒன்றும் கிடையாது.
சரி, வீட்டை உள்ள போய் பாக்குறேங்க. நான் வந்து வீட்டை வந்து பாக்குறேங்க.
பாருங்க.
அம்மா, இங்க நீங்க அடுப்பு இதுல தான் உபயோகப்படுத்துவீங்களா?
இதில் தான் சாதம் சமைக்கிறேன். அந்த புகையானது மத்தியான நேரத்தில் அப்படியே வளைச்சிக்குது.
ம். சரிங்கம்மா.
மூச்சு விட முடியல எனக்கு.
ஓ சரி.
பிரஷர் சுகர் இருக்கு எனக்கு.
இந்த இடத்துல வந்து ஒரு பத்துக்கு பத்து தான். எங்க படுத்திருப்பீங்க நீங்க?
இதில் தான் படுப்பேன். ராத்திரி எங்கள் தம்பி வீட்டில் படுத்தேன்னா அங்கே பங்காளி வீட்டில்.
சரி சரிங்கம்மா. தரைக்கு என்னம்மா போட்டிருக்கீங்க நீங்க இதுக்கு?
மண் சாணி தான் போட்டிருக்கேன்.
சாணம் மொழுவிருக்கீங்களா?
ஆ இப்போ மொழுவுனது.
இப்போ நீங்க இப்ப புதுசா மொழுவுனீங்களா? எறும்பு மருந்தெல்லாம் போட்டிருக்கீங்க. எப்படி சாப்பிடுறீங்க? எப்படி படுத்திருக்கீங்க இதுல?
அதில் தான் வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா எறும்பு நிறையா வருது.
ஓ
அதுக்குன்னுட்டு அதை வச்சு இப்போ காலை தான் மொழுவுனேன்.
சரிங்கம்மா.
அது என்னன்னா அரிக்கி அந்த எறும்பு கடிக்கிறது தான் சாணி போட்டு மொழுகி இதோட தான் மொழுகி இருக்காங்க. நல்ல மொழுவுல
துணியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு கபோர்டு எதுவுமே இல்லையாம்மா உங்களுக்கு?
எதுவும் கிடையாதுங்க.
ஆ, இந்த இதுல என்ன இதுல இந்த இதுல மசாலா சாமான் வச்சிருக்கீங்களாம்மா?
ஆ இதெல்லாம் டப்பாவா
சா இதுல சமைச்சு இந்த இடத்துல ச- சேர்த்து சமைச்சிட்டு எங்க படுத்திருப்பீங்க நீங்க?
இதில் தான் படுப்பேன்.
இந்த இடம் போதுமா உங்களுக்கு?
இதில் தான் படுத்துக்கிறது.
இதுல படுத்திருக்கீங்க நீங்க.
இதில் தான் படுத்துக்கிறது. வேற இடம் எதுவும் கிடையாது. இந்த இடம் தான்
அதாவது சமைக்கிறதுக்கு, ப- புழங்குறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லாத்தையும் இந்த இந்த இடத்த புழங்குறீங்களா நீங்க?
படுக்க. அதான் இந்த இடம் தான், வேற எந்த இதுவும் கிடையாது.
எவ்வளவு நாளா இங்க இருக்கிறீங்கம்மா நீங்க?
இந்த அப்பா அந்த மண் அப்பெல்லாம் கார் கிடையாது இங்கெல்லாம்.
ம்.
கோலாமலத்துக்கும் அது கிடையாது. அப்பா ஆட்டோ வச்சு அப்பா வண்டி குதிரை ஒத்த வண்டி வச்சு ஓட்டினாங்க.
ம்.
அதுலேருந்து இதில் அப்புறம் தான் கார் ரோடு.
சரிங்கம்மா.
இந்த இடத்துலயே தான் நான் இருக்கேன். வேற எந்த இடமும் கிடையாது.
ம்.
அப்பா காலத்துலேருந்து இந்த நேற்று மத்தியானம் ஆக்குன சோறு தான் இந்த இருக்கு பாரு.
இது வந்து
சாப்பிட்டுட்டு படுத்தேன் பாரு. இதுதான்
ஓ, இந்த சாப்பாடு வந்து இப்ப மதியானத்துக்கு வச்சிருக்கீங்க.
மத்தியானத்து மத்தியானத்துக்கு அந்த அந்த மாங்காய் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இதுக்கு என்ன சா சைட் டிஷ்? அதாவது மாங்காய் வச்சு சாப்பிட்டுக்குங்க.
தொட்டுக்க கிட்டக்க எல்லாம்
நவீன உலகத்துல என்னென்னமோ சாப்பிடுறாங்க. நீங்க இதை வந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறீங்க.
எந்த இதுவும் கிடையாது.
அது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம். வீட்டை அப்படியே சுத்தி உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறோமா. அந்த அம்மாவுடைய கஷ்டமான சூழ்நிலையை நம்ம கேட்டு ஒரு வகையில கண்ணு கலங்கி இருக்கிறோம் நம்ம. இப்ப அந்த வீட்டு உள்ள இருக்கக்கூடிய அந்த திங்ஸை பார்த்தோம். அந்த பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய அந்த வீட்டுல அந்த அம்மா வந்து குடும்பம் பண்ணிக்கிறாங்க, புழங்கிக்கிறாங்க, தூங்கிக்கிறாங்க. பாத்தீங்க, எறும்பு மருந்து பக்கத்துல போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு அதாவது சுகாதார கேடுகள்லாம் சில நே- பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாங்க, அவங்க வீட்டை சுத்தி எப்படி எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சரௌண்டிங்கை பார்ப்போம் வாங்க. அம்மா, இது வந்து இந்த இது வந்து நெல் வவிக்கிறதுக்கு வச்சிருக்கீங்க.
நெல் இல்லடி, நான் சோறு ஆக்கி திங்க.
சோறாக்கி திங்கிறது இங்கே வந்து ஆக்கிக்கிறீங்க.
ஆ இதுல வந்து புகை இருந்ததுன்ட்டு அதை ஆக்குனேன்.
சரி
அது இப்போ இந்த வருஷம் ஆக்கல, போன வருஷம் ஆக்கி தின்னது.
சரி
தார் பாயை போட்டு மூடி வச்சிருந்தானா, அதை இப்போ திறந்து அதை மொழுவி இப்போ இதில் ஆக்குடி புகை அந்த புகையில எதுக்குடி கிடக்கிற பெரசல் சுகரு உள்ளவ அப்படின்னு தான் அதை திறந்து வச்சு அதை மொழுவ முடியலடி.
சரிங்க சரிங்கம்மா. சரிங்கம்மா. அந்த கீத்து இதெல்லாம் ஓலை கிழிப்பீங்களாம்மா?
அந்த ஓலை கிச்சு அதான் நேற்று கூட விற்றேன்.
ஓலை கிழிச்சு இந்த விளக்கு விளக்கு மரம் வித்து அன்றாட பொழப்பு குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதை வந்து தான் விற்று நான் டீ குடிக்க. டீ டீயா டீயும் பதினஞ்சு ரூபாயா போச்சு.
ஆமாங்கம்மா, ஆமா.
இட்லி இட் இட்லியும் இட்லியும் இப்போ மூணு ரூபா.
விலைவாசி எல்லாமே கர கரெக்ட் ஏறி கிடக்குது. சரிங்கம்மா.
அதை தான் காலம்பரம் நாலு இட்லி வாங்கி சாப்பிட்டாங்க.
வீடு ஒழுகாம இருக்குதாம்மா மழை காலத்துல?
அதுக்காக தான் இந்த தார்ப்பா வாங்கி போட்டுக்குவோம்.
சரி.
ஒன்றும் இல்லை கீத்துல, அதெல்லாம் போட்டுது.
ம். ம்.
இப்போ இதை பிரித்து கட்டணும்னா எப்படியும் பதினஞ்சு ரூபா ஆகும்.
ம். ஆகும்.
அதுக்குன்னுட்டு தான் தார் பாயை போட்டு கட்டியிருக்காங்க.
சரி, இது நல்லா நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம்ல வெயில் மழைக்கு நல்லா தாங்கும் இது.
அதால தான் இந்த புகை அடுப்பு எரி விடக்குள்ள இந்த புகையானது உள்ளே வர்றதும் எனக்கு அப்படியே சுத்துது.
இருந்தாலும் ம். சரி, இப்ப பக்கத்துல இந்த வாய்க்கால் இருக்கிறதுனால ஏதாவது பாம்பு, பல்லி, பூச்சி ஏதாவது உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் உங்களுக்கு வருமாம்மா?
அது வந்தாலும் போயிடும். நான் சாமி கும்பிட்றேன், அது நாகப்பா தான்.
சரிங்கம்மா.
அது வந்தாலும் அது இப்படியே படுத்திருக்கும், சீரும் அது இப்படியே போயிடும்.
சரிங்க. போடாம இந்த இடத்துல வந்து முள்ளு வேலியிலேயே வச்சு கட்டி குடும்பம் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
வச்சு கட்டல, இந்த மட்டையும் தென்னை மட்டை இருக்குல்ல, அது வச்சு படை வச்சு எனக்கு கட்ட தெம்பு இல்லை.
ம். தென்னை மட்டையில வச்சு வரிச்சு ஓ சரிங்கம்மா.
அதெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சு வச்சு நான் சொருகிக்கிறது.
சரி சரி. இப்போ வந்து நம்ம டிடி சேனலுக்காக வந்து ஒரு உதவி ஹெல்பிங் கரங்கள், அதாவது உதவி கரங்கள்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுக்கு வந்தோம். இப்போ அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு முதல்ல நம்ம வாங்கிட்டு வந்த அந்த திங்ஸை, அந்த பொருளை வந்து அவங்க கொடுத்து அவங்க முகத்துல வர சந்தோஷத்தை பார்த்து இப்போ இதை விட பெரிய வார்த்தை இல்லை, எனக்கு பிளேஸே தான் எனக்கு வேணும், ஆசீர்வாதம் தான்.
அது நீ என்னைக்கு இருந்தாலும் என் புள்ள தான்ப்பா நீ.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. அம்மா, நாங்கள் இங்கே நம்ம டிடி சேனல் மூலமாக உங்களுக்கு உதவி பொருள் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் ம்
அதில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு இடம் வசதி இல்லாமல் இருக்குது. இதில் வந்து எல்லா பொருட்களும் நீங்கள் இதில் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அம்மா, இப்போ வந்து நம்மளால ஒன்றும் ஒரு சின்ன உதவி தான் செஞ்சுருக்கிறேன் நான்.
ம்.
இது வந்து உங்களுக்கு ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு?
நான் கொடுக்குறேன்டி, நான் சந்தோஷமா கொடுக்குறேன்.
ஆ
நான் ஏன்னா எதுவுமே சொல்லலடி.
சரிங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் நம்ம டியூட்டி சேனலோடைய வியூவர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம் ம்.
நான் இந்த பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களோட மெசேஜ் என்ன, உங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து என்ன உதவி உங்களுக்கு தேவைப்படுது உங்களுக்கு?
எனக்கு இந்த கரண்ட்டு தேவைப்படுது.
சரிங்கம்மா.
முன்ன கரண்ட் இல்லை, வீட்டில் எதுவுமே கிடையாது.
ம். சரிங்கம்மா.
இந்த வீட்டுக்கு ஏதாச்சும் கீற்று கீற்று விட்டுக்கிட்டாங்கன்னா போதும்.
சரிங்கம்மா. வேற?
அந்த உதவி பண்ணால் எனக்கு போதும்.
சரிங்க.
எனக்கு இந்த அடுப்பு கூட எனக்கு தேவையில்லை, நான் இந்த அடுப்புலேயே ஆக்கிக்குவேன்.
ம்.
அந்த கேஸ் அடுப்புலாம் எனக்கு தெரியாது.
ம். வீடு கூரையை மாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க.
ஆ கூரை ஆ
நம்ம இதை கோரிக்கையை நம்ம நம்ம பார்க்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கிறாங்க. எழுபத்தி ஏழாயிரம் எண்பத்தா எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லி ஏதாவது உதவிகள் நமக்கு கிடைச்சதுனாக்கா உங்களை கான்டாக்ட் பண்றோம். நம்ம மொபைல் நம்பர் வாங்கிக்கிட்டு உங்களை அவங்கள வந்து எந்த உதவி கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்றோம் நாங்கள்.
இது சீர் பண்ணி எனக்கு கொஞ்சம் மயல்ல நனையாத, வெயில்ல மயல்ல நனையாத இருந்தால் காலம் ஓட்டுனா போதும்.
சரிங்கம்மா. சரிங்க. சரிங்கம்மா.
அதான்டா, வேற என்ன.
உங்களை சந்திச்சதுல மிக மகிழ்ச்சியா இருக்கிறோம் நாங்க. உங்களை வந்து நேத்தே நாங்கள் வந்து பார்த்தோம்.
ஆ
அதாவது இன்னைக்கு பார்த்ததுல மிக மகிழ்ச்சி. இதை நல்ல விதமா இதை வச்சுட்டு நல்லா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தோடு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க எங்க டீம்ல T two channel மூலமா உங்களை வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அன்புக்குரிய நெஞ்சங்களே, இப்போ வந்து ஒரு ஹெல்பிங் தாட்ல இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பேசப்படணும் நமக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதவிங்கிறது வந்து இப்போ வந்து யாருக்குமே யாரும் உதவி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரி ஏழ்மையா இருக்கிறவங்கள, தனிச்சு இருக்கிறவங்கள, அதாவது எந்த சொந்த பந்தங்களும் பக்க தூரத்துல நின்று பார்த்துக்கிட்டு தனியா கையில கையை வந்து தலையணையா அவங்க வச்சுக்கிட்டு இந்த அருகால்ல அவங்க படுத்து தூங்குறதை நேற்று நான் பார்த்தேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளால ஒரு சின்ன ஒரு உதவி வந்து பெரிய ஒரு உபகாரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு மனசுல படுதோ அவங்களுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி ஆதரவு இல்லாதவங்களுக்கு, வசதி இல்லாதவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம T two channel மூலமா உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஆமா, அந்த பொருளை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதா இருக்குதா? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கேன்டி.
சரிங்கம்மா, சந்தோஷம்.
வேற ஒன்றும் கிடையாது. என் பெத்த பிள்ளை மாதிரி நீங்கள் செஞ்சிருக்கீங்க.
ஏழையின் முகத்தில் இறைவனை காணலாம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து உங்கள் சந்தோஷத்தில் நாங்களும் சந்தோஷப்படுறோம். உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுற போகிறதுக்கு நீங்களும் கடவுளை வேண்டிக்கோங்க.
நான் வேண்டிக்கிறேன்டி.
நான் நாம் நன்றிங்கம்மா.
நீ பெத்த பிள்ளை மாதிரி தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
நாம் கிளம்பி போகிறோங்க, நாங்கள் புறப்படுறோம்மா.
ம் ம் புறப்படுப்பா.